DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான ஆலயங்களை பற்றின ஒரு நிகழ்ச்சி. அந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் திருவடிவம் எப்படி பிரதிஷ்டானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், பொரவாச்சேரி இந்த 4 திருத்தலங்களை பார்க்குறோம். இதில் சிக்கல்ல முருகப்பெருமான் திருவடிவத்தை சில்பா சில்பிங்கிற ஸ்தபதி பிரதிஷ்டை பண்ணிட்டார். யார் சொல்லி? மன்னன் முத்தரசன். அது முடித்த பிறகு ஒரு கட்டவரலை எடுக்கிறான், அடுத்து பண்ணக்கூடாதுன்னு. அதை மீறி முருகன் அருளால் பண்ணுறார். அது எட்டுக்குடியில் பிரதிஷ்டை ஆயாச்சு. எட்டுக்குடியில் பிரதிஷ்டை ஆன பிறகு தனக்கு இந்த மன்னன் என்ன தருவான்னு நினைக்கிறார். மக்களும் பாராட்டி சொல்கிறார்கள், ஸ்தபதியாரே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அரண்மனைக்கு போகிறான், ஆட்களோட தனது படை வீரர்களோட அவரது மண்டபத்துக்கு அனுப்புகிறான் சிற்பசாலைக்கு. அங்கே போன படை வீரர்கள் மன்னனது உத்தரவை நிறைவேற்றுகிறார்கள். என்ன சொல்லியிருக்கான்? அந்த ஸ்தபதி இனிமே சிற்பம் பண்றது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிற்பத்தையும் சிதைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். எல்லா சிற்பங்களையும் சிதைக்கிறார்கள், வெட்டுகிறார்கள். இதை பார்த்து துடிச்சு போறார். ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு காலை பிடிச்சி கெஞ்சற. இதோடு நிற்கல. அடுத்து ராஜா ஒன்று சொல்லியிருக்கான், அவருக்கு இனிமே கண்களில் பார்வை இருக்கக்கூடாது, பார்வை இருந்தால் தானே சிற்பம் பண்றார் அப்படின்னு ஒரு உத்தரவையும் படை வீரர்களுக்கு சொல்லியிருக்கான். என்ன பண்றாங்க? கீழே விழுந்து கதறிய அந்த சில்பா சிற்பி ஸ்தபதியை ஒரு 4 வீரர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். 2 பேர் காலு, 2 பேர் கை. தயாராக கள்ளிப்பால் கொண்டு வந்திருக்காங்க. அந்த கள்ளிப்பாலுங்கிறது அத்தனை விஷம், கண்ணில் பட்டுதுன்னா பார்வை போயிடும், சாப்பிட்டோன்னா இதாகும். அந்த கள்ளிப்பால் என்ன பண்ணுறாங்க? 2 பேர் கையை பிடிக்க அந்த கண்களில் கள்ளிப்பாலை ஊற்றுகிறார்கள். ஸ்தபதி துடிச்சு போறார். முருகனை நினைக்கிறார், முருகா உனக்கு நான் நல்லது பண்ணிட்டே இருக்கேன், ஏன் முருகா எனக்கு இப்படி பண்ற, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறாயேன்னு புலம்புகிறார். இவங்க வேலையெல்லாம் முடிச்ச பிறகு சிற்பத்தை சிதைச்சாச்சு, பார்வையையும் சிதைச்சாச்சு. இந்த படைவீரர்கள் புறப்பட்டு விடுகிறார்கள். இந்த ஸ்தபதி அங்கேயே இருக்கார், அப்படியே குற்றுயிரும் குலையுருமாக படுத்து கொண்டிருக்கிறார். அப்படியே உறக்கம் வருகிறது, அப்படியே தூங்குறார். கனவுல முருகப்பெருமான் வரான். கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்றான், என்ன ஸ்தபதியாரே உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், அடுத்து ஒரு வேலை சொல்லியிருக்கேனே, 3 சிற்பங்கள் நீ பண்ணணும்னு சொல்லியிருக்கேனே, 1 பண்ணின, 2 பண்ணின, 3வது சிற்பம் ஒன்று பண்ண வேண்டியிருக்கு, அதற்கான பணியை நீ ஆரம்பிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிற போது சிற்பி விழித்தெழுகிறார். கனவுல இது.
முருகன்கிட்ட கேட்கிறார், முருகா, நீ அடுத்தடுத்து செய்து வருகிற காரியங்களை பாரு, அடுத்தடுத்து நான் செய்த காரியங்களையும் பாரு. நான் புதுசு புதுசாக சிற்பம் வடித்தேன், நீ என் விரலை எடுக்க வச்ச, என்னோட பார்வை எடுக்க வச்ச, விரல் இல்லாமலும் ஒரு சிற்பத்தை நான் பண்ணினேன். அந்த சிறுமி எனது பேத்தியின் உதவியோட. இப்ப கண்ணு போயாச்சே, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு புலம்புகிற போது அந்த கனவுல முருகப்பெருமான் சொல்றானா, ஒன்றும் இல்லை, உன் கூட பேத்தி வந்திருக்காளே, அவ உதவி செய்வா, அவ ஒவ்வொரு இடத்துலையும் உன்னோட கையை கொண்டு போய் வைப்பா, ஒவ்வொரு அவயத்தையும் அவள் காட்டுவாள், நீ அதை வச்சு அடுத்து ஒன்று தயார் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கலைகிறான். சிற்பி எந்திரிக்கிறார். சிற்பி எழுந்திருக்கிறார். என்னடா அது முருகப்பெருமான் உத்தரவாகிற்றே, நம்ம என்ன பண்ண முடியும்னு அந்த சிறுமியை கூப்பிடுறார். பார்வை இல்லையே. சிறுமி பக்கத்தில் வந்து, தாத்தா நான் உங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்து சிற்பம் தயார் செய்யணுமா? சிறுமி கேட்கிறாள். ஆமாம்மா, முருகனுடைய உத்தரவு. கல்லை எடுக்கிறார், கல்லை தயார் பண்றார், சிற்பத்தை செதுக்க ஆரம்பிக்கிறார். மூன்றாவது முருகப்பெருமான் திருமேனி. பாருங்க, கண்ணில்லாமல் சிற்பம் பண்ண முடியுமான்னு நம்ம கேட்போம். கண்ணில்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய முடியாது. ஆனால் கண்ணே இல்லாமல் பார்வையே இல்லாமல் முருகப்பெருமான் ஒரு சிலையை வடிக்க வைக்கிறார்னா இந்த இடத்துல கண்ணு முக்கியமா, முருகப்பெருமானுடைய அருள் முக்கியமா? அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஒரு கடவுளுடைய அருள் இருந்தால் நமக்கு எத்தகைய குறை இருந்தாலும் அந்த காரியத்தை மிக கனக்கச்சிதமாக முடித்துவிட முடியும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறான். இந்த ஸ்தபதி ஆரம்பிக்கிறார். அந்த சிறுமியின் பேத்தியின் உதவியோடு ஆரம்பிக்கிறார். ஒரு சிற்பமானது தயாராகி கொண்டிருக்கிறது. மயிலு, மயிலுக்கு மேல ஆறுமுகன், மூன்று சிற்பமும் ஒரே மாதிரி, மூன்று விக்கிரகமும் ஒரே மாதிரி. இந்த வேலை நடக்கிறப்ப ஒரு முதியவர் வருகிறார். ஒரு முதியவர் இந்த சிற்பசாலைக்கு வருகிறார். எல்லா சிற்பங்களும் அடிச்சு உடைச்சு போட்டாச்சு. இவர் செய்கிற ஒரே சிற்பம் இந்த ஒரு சிற்பம் மட்டும்தான். அந்த முதியவர் உள்ள வந்துட்டு இந்த ஸ்தபதி கிட்ட வந்துட்டு அவரை தொட்டுட்டு பேசுகிறார். ஸ்தபதியாரே, என் பேர் இது, நான் பக்கத்தில் சமீவனம்ங்கிற ஊரில் இருக்கேன். சமீவனம்னு ஊர் பக்கத்தில், அங்கிருந்து வந்திருக்கேன். உங்களுடைய சிற்பத்தை பார்த்தேன், இந்த பக்கமாக போகிறப்ப பார்த்தேன், உங்களுக்கு நான் உதவி செய்யலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறார். உதவி செய்யலாமா? எனக்கு என்ன உதவி, என்ன செய்யறதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்கிறப்ப, சிற்பியாரே, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இதற்கு முன்னால் சிக்கல் திருத்தலத்திலையும் எட்டுக்குடி திருத்தலத்திலையும் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணின அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை பார்த்து அந்த ராஜா முத்தரசன் பொறாமைப்பட்டு உங்களுக்கு கட்ட விரல் எடுத்தான், உங்களுடைய கண் பார்வை எடுத்தான், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். ஆனாலும் அடுத்து நீங்கள் உட்கார்ந்து ஒரு சிற்பத்தை தயார் பண்ணுறீங்க, இது முருகப்பெருமான் உங்களுக்கு இட்ட கட்டளை.
இனிமேலும் இதே இடத்துல உட்காந்து நீங்கள் அந்த சிற்பத்தை தயார் பண்ணினீங்க அப்படின்னா ஒருவேளை அந்த முத்தரசனுக்கு தெரிந்தால் ஏதேனும் ஆபத்துகள் நேர்ந்து விடுமோன்னு நான் கவலைப்படுறேன், நான் அதனால தான் யோசிக்கிறேன்னு அந்த பெரியவர் சொல்றார், முதியவர் சொல்றார். இவர் பார்க்கிறார். சரி, அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் யோசிக்கிறார். சபதி யோசிக்கிறார். அந்த பெரியவர் சொல்றார், சபதியாரே நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், நான் என்னுடைய ஊருக்கு கூட்டிட்டு போறேன். எங்க? சமீபனம். அங்கே வன்னிமர காட்டில் உங்களுக்கு நான் ஒரு இடம் ஏற்படுத்தி தரேன். அந்த சிற்பசாலையில் இந்த சிற்பத்தை நீங்கள் தொடர்ந்து தயார் செய்யலாம், இந்த இடத்துல நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறார் அந்த பெரியவர். உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த பேத்தியை அப்படியே மெல்ல கூப்பிட்டு, இவருக்கு தான் பார்வை கிடையாது இல்லையா சபதிக்கு, என்ன பேத்தி இவர் சொல்றது சரியா, நம்ம அங்கே போகலாமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த பேத்தி சொல்கிறா, தாத்தா நம்ம அங்கேயே போயிடலாம் தாத்தா, இந்த பெரியவர் சொல்கிற இடத்துக்கே போயிடலாம்னு சொன்ன உடனே இங்கிருந்து தனது உடைமைகள் அத்தனையும் எடுத்துக்கொண்டு அந்த சிற்பத்தையும் எடுத்துக்கொண்டு சமீவனம் செல்கிறார். சமீவனத்தில் வன்னிமர காட்டில் ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த இடத்துல இந்த சிற்ப வேலையை தொடருவதற்கு உதவுகிறார். இந்த சிற்பமானது தயாராகி கொண்டிருக்கிறது. இது மூன்றாவது சிற்பம். யார் சொல்லி மூன்றாவது சிற்பம்? முருகப்பெருமானே சொல்லி மூன்றாவது சிற்பமானது தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த சிற்ப வேலைகளுக்கு யார் உதவுகிறாள்னா அந்த பேத்தி உதவுகிறாள். அந்த பேத்தி சொல்லுவாளாம், இது இந்த இடத்துல இப்படி பண்ணணும், இந்த இடத்துல கையை பிடிச்சி கொண்டு வச்சு அவள் உதவுவாள். அதன்படி அந்த சிற்பத்தை தயார் பண்ணி முடிக்கிறார். முடிஞ்சு போச்சு, சிற்பம் தயாராச்சு. மூன்றாவது சிற்பம் தயாராச்சு. இந்த சிற்பத்தை அந்த பெரியவர் பார்த்துவிட்டு ஆச்சரியப்படுவாராம், மிக அற்புதமாக வந்திருக்கிறது இந்த சிற்பம். இந்த சமீபனம் கிராமத்தில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இந்த பணியை பார்த்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்ன ஆசை அப்படின்னா, இந்த கிராமத்தில் பிரம்மன் ஸ்தாபனம் செய்த ஈஸ்வரனுக்கு கோவில் இருக்கு. பிரம்மன் தான் ஸ்தாபனம் பண்ணார். இவர் பேரே பிரம்மபுரீஸ்வரர்னு பேர். இங்கே இருக்கிற ஈஸ்வரன் பேர். இந்த ஆலயத்தில் ஈஸ்வரன் இருக்கு, அம்பாள் இருக்கு, ஆனால் முருகப்பெருமான் இல்லை. முருகப்பெருமான் கிடையாது. முருகப்பெருமான் இந்த ஆலயத்திற்கு வந்தால் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷப்படுவார்கள். எப்படி சிக்கல்ல முருகன் வந்தாரோ, எட்டுக்குடியில் முருகன் வந்தாரோ, அதே போல இந்த சமீபனத்திலையும் வந்தால் சந்தோஷப்படுவார்கள். அதனால இந்த திருவடிவத்தை இங்கேயே பிரதிஷ்டை பண்ணலாமா அப்படின்னு பெரியவர் கேட்கிறார்.
அவருக்கு சந்தோஷம். இதான ஒரு ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ண தானே முருகப்பெருமான் தீர்மானிச்சிருக்கான், சரி பரவாயில்ல இங்கேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த ஸ்தபதிக்கு மனசுக்குள்ள என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, இந்த முதல் 2 விக்கிரகங்கள் தயார் செய்த போது அந்த பிரதிஷ்ட விழாவை நேருக்கு நேராக அந்த விக்கிரகத்தை அவர் பார்த்தார். ஆனால் இந்த விக்கிரகத்தை, மூன்றாவதாக வடித்த விக்கிரகத்தை அவரால் பார்க்க முடியல. ஏன்னா கண்ணில் பார்வை இல்லை. தான் வடித்த அந்த விக்கிரகத்தை பார்க்க முடியவில்லையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கு. ஆனாலும் முருகப்பெருமான் பார்த்து கொள்வான் அப்படின்னு தீர்மானித்து சம்மதிச்சுட்டார். அந்த சமீவனத்தில் இருக்கிற கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு இந்த விக்கிரகமானது எடுத்து செல்லப்படுகிறது. விக்கிரகத்திற்கு கண்ணு திறக்கணும். சொன்ன பார்த்தீங்களா, கண் திறக்கிறதுங்கிறது எத்தனை முக்கியமான நிகழ்வுங்கிறத நான் சொன்னேன். அந்த கண் திறக்கிறதுக்காக என்ன பண்ணுறா அந்த பேத்தி என்ன பண்ணுறாளாம், தாத்தா கண்ணு திறக்கணும், விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணணும், இந்த இடத்துல கண்ணு அப்படின்னு அவருடைய கையை கொண்டு போய் அங்கே வைக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியணும் இல்லையா, அந்த பொசிஷன் தெரியணும் இல்லையா. அப்படி வைக்கிற போது ஏதோ நினைவில் உளிய வச்சு அடிச்சுடுறாராம் இந்த ஸ்தபதி. ஏதோ நினைப்பில் அந்த உளி எங்கே இருக்கே, அடியில் அந்த பொண்ணு பேத்தி கையை வச்சிருக்கா. அவ கையில் அழுந்த பதிந்து விடுகிறது. இது பட்ட மாத்திரத்தில் அந்த சிறுமியின் கையில் இருக்கின்ற அந்த ரத்தங்கள், இரத்த துளிகள் திரிச்சு இவரோட கண்ணில் வந்து விழருது. பதறுகிறாள் அந்த சிறுமி. அங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் பதறுகிறார்கள். சபதி என்ன காரியம் பண்ணிட்ட, இந்த குழந்தையோட கையை இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற அந்த ரத்தத்தை தொடச்சிக்கிறார். இப்படி துடைக்கிறாராம். அடுத்த வினாடி அவருக்கு கண்கள் தெரிகிறது, பார்வை வந்தாச்சு. பார்க்கிறார் முருகப்பெருமான. இந்த சிறுமியை பார்க்கிறார், இந்த பெரியவரை பார்க்கிறார். அந்த சிறுமியை பார்க்கிறார், யாரம்மா நீ அப்படிங்கிறார். பெரியவரை பார்க்கிறார். பெரியவரே நீங்க யாரு, நீங்க எப்படி எங்கிட்ட வந்தீங்க, எதனால் இங்கே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கிற போது அந்த பெரியவர், நான் தான் கந்தன், நான் தான் வேலன் என்று முருகப்பெருமானாக காட்சியை கொடுக்க, முருகப்பெருமானே ஒரு சிறுமியை அணைச்சி இந்த மூன்றாவது சிற்பத்தையும் இரண்டாவது சிற்பத்தையும் தயார் செய்து வைத்தார் அப்படின்னு தெரிஞ்சு சந்தோஷப்படுகிறாராம். அந்த முருகப்பெருமான் தான் சமீவனத்தில் பிரதிஷ்டை பண்ணினாங்க. இந்த ஸ்தபதிக்கு கண் பார்வை வந்ததுனால இந்த திருத்தலத்திற்கு எண் கண் அப்படின்னு பேர் வந்ததா ஒரு பேர் உண்டு. அந்த எண் கண் பேருக்கு இன்னொரு விளக்கம் என்ன சொல்லுவாங்க, எண் அப்படின்னா 8ன்னு உண்டு. பிரம்மன் வணங்கின ஆலயம்ங்கிறதுனால தனது 8 கண்களால் பிரம்மன் வணங்கின காரணத்தினால எண் கண் சொல்லுவாங்க. இங்கே பிரதிஷ்டையாச்சு. கடைசி காலத்தில் இதே திருத்தலத்திலேயே ஸ்தபதி விளங்கி இந்த எண்கண் ஆலயத்திலேயே வன்னி மரத்தடி விநாயகருக்கு அருகே தனது சமாதி இறுதி காலத்தில் அமைந்ததாக சொல்வார்கள்.
இதில் ஒரே ஒரு விஷயம், பொரவாச்சேரின்னு ஆரம்பத்தில் சொன்னேன். சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், பொரவாச்சேரின்னு சொன்னேன். நம்ம இதுவரைக்கும் சிக்கலை பார்த்தோம், எட்டுக்குடி பார்த்தோம், எண்கண் பார்த்தோம். என்னடா பொரவாச்சேரியே வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? இந்த பொரவாச்சேரிக்கு என்ன பெருமை அப்படின்னா, சிக்கல்ல பிரதிஷ்டை பண்ணின இந்த மூலவர் திருவடிவம் பின்னாட்களில் ஏதோ ஒரு காரணத்தினால் சிக்கலில் இருந்து இந்த பொரவாச்சேரி திருத்தலத்திற்கு கொண்டு வரப்பட்டது. சிக்கல்ல இந்த ஸ்தபதி பிரதிஷ்டை பண்ணின முத்தரசன் முன்னிலையில் பிரதிஷ்டை பண்ணின முருகப்பெருமான் பொரவாச்சேரிக்கு வந்தாச்சு. இப்ப நீங்க சிக்கல் கோவில் போனீங்கன்னா மூலவர் முருகன் கிடையாது, உற்சவர் முருகன். அதுதான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், வேல் வாங்குற முருகன். நீங்க பொரவாச்சேரிக்கு வந்தீங்கன்னா மூலவர் முருகன் இருக்கும், உற்சவர் முருகன் கிடையாது. ஆக இந்த 4 திருத்தலங்களும் சொல்லப்படுகின்ற காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்தபதியோடு தொடர்புடையவை இந்த 4 திருத்தலங்கள். வாய்ப்பு அமைந்தவர்கள் இந்த 4 திருத்தலங்களையும் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா, இந்த எட்டுக்குடியில, எண்கண்ணில், பொரவாச்சேரியில இந்த 3 திருத்தலங்கள்ல இருக்கிற முருகனும் ஒரே போலவே காணப்படுவார்கள். அதுதான் அந்த சில்பா சிற்பியுடைய அற்புதமான திறன், முருகப்பெருமானுடைய அருள். அப்படி அமைஞ்ச அற்புதமான அந்த ஆலயங்களை வாய்ப்பு கிடைக்கும் போது தரிசியுங்கள். முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.